Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு சின்ன காணொளி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னாக்க Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கான ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்க நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வருங்க. அதாவது நம்ம வந்து வெயில் காலத்தில் செடிகளை பாதுகாக்கிறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதில் ஒரே ஒரு விஷயத்தை தாங்க இன்றைக்கி உங்களோட பேச போகிறேன். அதாவது இப்போ நான் வந்து மாடி தோட்டம் ஆரம்பித்து ஒரு 5-7 மாதம் கிட்ட ஆனதுனால நம்ம ஏற்கனவே கீரைகள்லாம் வச்சுருந்தோம். அதனால் அந்த கீரைகளுடைய விதைகள்லாம் சேகரிக்கிறதுனால நிறைய கீரைகள் வந்து இங்கே பாருங்களேன். இப்போ தன்னால் இதில் ஒரு செடி வச்சுருக்கோம் அப்படின்னா அதுலேயே வந்து சிவப்பு தண்டு கீரை, அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன் சாரணக்கீரை, இப்படி எல்லா தொட்டிகள்லேயும் கீரைகள் வளருது. ஸோ அந்த கீரைகளை வந்து நான் தேவைப்படுற நேரம் தான் பிடுங்கிக்கிறேன். அது வரைக்கும் அது வந்து ஒரு பசுமையான மூடாக்குலேயே பல வகைகள் இருக்குது. தேங்காய் நார் கழிவை வச்சு மூடாக்கு போடலாம், கரும்பு சக்கையை வச்சு மூடாக்கு போடலாம். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா ஃபுல்லாகவே வந்து வேப்ப இலைகளை வச்சு மூடாக்கு போட்டிருப்பேங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள்ல மூடாக்கு போடலாம். அதில் ஒரு வகை தான் வந்து இந்த மாதிரியான பசுமையான செடிகளையே கொண்டு நம்ம மூடாக்கு போடுறது. இப்போ எனக்கு வந்து இந்த மாதிரி நான் போட்டிருக்க ஒரு செடிக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கீரைகள் வளரும். அப்போ வந்து அந்த கீரைகள் எல்லாம் சேர்ந்து அந்த மண்ணை வந்து பாதுகாப்பாக வச்சுருக்கும். வெயிலில் ரொம்ப காஞ்சி போகாது ஃப்ரெண்ட்ஸ். அப்போ அதுவும் நமக்கு வந்து ரொம்ப சேஃபாகவே இருக்கும். இந்த பாருங்க, கத்திரிக்காய் இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளே ஏகப்பட்ட கீரைகள் முளைச்சிருக்காங்க. நாற்று இருக்குது அப்படின்னா அதுக்குள்ளேயே நிறைய முளைச்சிருக்காங்க. அப்போ அந்த மாதிரி முளைச்சிருக்கிறதுனால நம்ம அதை அப்படியே விட்டுறோம், தேவைக்கு மட்டும் எடுக்கிறோம் அப்படிங்கிறதுனால அதனாலேயும் நமக்கு வந்து அது ஒரு மூடாக்காக செயல்படுங்க. சப்போஸ் நீங்கள் முத முதல்ல வச்சுருக்கீங்க, இது வரைக்கும் எந்த விதைகளையுமே நீங்கள் எடுக்கலை அப்படிங்கிறப்ப வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த செடிகளை வந்து நல்லா பாதுகாப்பாக இங்கே பாருங்களேன், குட்டி கன்று தான், ஆனால் கூட கீரைகள் இருக்கிறனால ஓரளவு அது சேஃபாக இருக்கும். நிறைய இருந்துச்சு, இப்போ நம்ம தேவைக்கு நம்ம பிடுங்கிட்டே இருக்கோம். நீங்கள் ஏதாவது ஒரு கீரை விதையை, சிறுகீரை, என்ன கீரையாக வேணால் இருக்கலாம், ஒரு சீக்கிரமாக அறுவடை பண்ணக்கூடியதாக ஒரு வெந்தயத்தை கூட அதில் தூவி விட்டீங்க அப்படின்னா அது கீரைக்கு கீரையும் ஆச்சு, அதே நேரம் அந்த வெயிலில் அந்த செடிகளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு மூடாக்காகவும் செயல்படுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை நீங்கள் எடுக்கும்போது என்ன பண்ணணும் அப்படின்னாக்க அந்த சத்துக்கள் வீணாகி அந்த கீரைக்கு மட்டும் போய் இதுக்கு சத்து கிடைக்காம போயிடக்கூடாதுங்கிறதுனால இந்த ரெகுலராக அந்த கொடுக்கக்கூடிய அந்த லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் ரொம்ப ரெகுலராகவே கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரணும். ரெண்டாவது, அதை எடுக்கும் பொழுது அது எடுத்த உடனே அதனுடைய வேர் பகுதி இருக்கு இல்லையா, நமக்கு தேவைப்படுற கீரையை மட்டும் எடுத்துட்டு அதனுடைய வேர் பகுதியில் சில கீரைகளை தண்டையுமே வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதை எடுத்து அப்படியே நம்ம அதுக்குள்ளேயே போட்டு வச்சிடணும். ஸோ அந்த சத்துக்கள் அதுக்கே அப்படி கிடைக்கிற மாதிரி, அதிலிருந்து எடுத்த சத்துக்கள் அதுக்கே கிடைக்கிற மாதிரி நம்ம அதிலேயே போட்டு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மூடாக்காவும் செயல்படும். அதே நேரம் அந்த பசுந்தாளுடைய அந்த சத்துக்களையும் அது வாங்கிக்கோங்க. இது எல்லாமே வந்து இந்த வெயிலுக்கு நம்ம வந்து செடிகளை பாதுகாக்கிறதுக்கான ஒரு வழிமுறையாக தாங்க இதெல்லாம் சொல்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது பிரயோஜனமாக இருந்தது, நல்லா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ண மாதிரி இருக்கும். அதே மாதிரி மற்ற நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, பாய்.